நாமக்கல் அருகே கிட்னி திருட்டு விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் சிறப்பு குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைகிறார். ரகுவரன், விவரங்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் சிறுநீரக திருட்டு தொடர்பான ஒரு வீடியோ வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக மருத்துவ நலப்பணிகள் இயக்ககத்தின் சார்பாக இணை இயக்குநர் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை குழுவானது தற்போது முதற்கட்ட விசாரணையை தற்போது நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தொடங்கியிருக்கிறார்கள். மருத்துவ க நலப்பணிகள் இணை இயக்குநர் தலைமையில் ஒரு விசாரணை குழுவானது தற்போது சென்னையில் இருந்து அங்கு சென்றிருக்கிறது. மற்றும் நாமக்கல் மாவட்ட இணை இயக்குனர் அவர்கள் தலைமையிலும் இரண்டு குழுக்களாக இந்த விசாரணையானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிறுநீரக விற்பனை நடைபெற்றதாக சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தற்போது புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் அவர்கிட்ட அந்த வாக்குமூலங்கள் தற்போது இந்த விசாரணை குழுவானது பெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் யார் வந்து இந்த இந்த நபர்களிடம் வந்து எப்படியெல்லாம் அணுகுனாங்க, எவ்வளவு பணம் தருவதாக கூறினார்கள், எது போன்ற போலி சான்றிதழ்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டது, எந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் என்பது தொடர்பான விசாரணை தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பெண் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் புகார் பெறப்பட்டு எந்தெந்த மருத்துவமனைகள் என்று அந்த மருத்துவ மையங்களுக்கு சென்று விசாரணை நடத்த மருத்துவ குழுவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் இந்த பெண்ணுடைய வாக்குமூலம் தான் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தமிழகத்திலேயே மூன்று மையங்கள் தான் இருக்கிறது. பரிந்துரை மையங்கள் குறிப்பாக சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூன்று இடங்கள்ல தான் இருக்கிறது. அப்படி என்றால் எந்த மையங்களுக்கெல்லாம் இவர் இந்த பெண்மணி அழைத்து செல்லப்பட்டார் என்பது தொடர்பான விரிவான விசாரணை நடத்துவதற்கு முதற்கட்டமாக இந்த பெண்ணினுடைய அந்த வாக்குமூலம் தான் முக்கியமானதாக இருக்கும். அதனால் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை தற்போது கண்டறிந்திருக்கக்கூடிய மருத்துவ குழுவினர் அந்த பெண்ணிடம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாதிக்க இந்த குற்றம் சம்பந்தப்பட்டதாக மருத்துவமனைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் செய்திகள் அனைத்தும் தவறானது. இதுவரை அது போன்ற எதுவும் கொடுக்கவில்லை என்று மருத்துவத்துறை சார்பாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி ரகுவரன் விவரங்களுக்கு.